பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தை அண்மித்த பகுதியில் நேற்று முதல் விமானப்படையினர் குவிக்கப்பட்டுள்ளதாகவும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் எமது செய்தியாளர் தெரிவித்தார்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் சைபர் ஏழு சைபர் இரண்டு சைபர் நான்கு ஒன்று சைபர் நான்கு ஒன்று.
இதேவேளை கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தினூடாக அரசியல்வாதிகள் மற்றும் பல முக்கியஸ்தர்கள் வெளிநாடுகளுக்கு சென்றுள்ளதாகவும் தெரிய வருகின்றது. இந்நிலையில் நேற்று மாலை முன்னாள் அமைச்சர் சுசந்த புஞ்சிநிலமே இந்தியாவின் சென்னைக்கு புறப்பட்டுச் சென்றுள்ளார். அத்தோடு இத்தே கந்தே சத்தாதீச தேரர் விமான நிலையமூடாக ஹாங்காங் நோக்கி பயணமாகியுள்ளார். மேலும் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்சேவின் மனைவியான லிமினி வினோஜா வீரசிங்க மற்றும் அவரது தந்தை திலகஸ்ரீ வீரசிங்க ஆகியோர் இன்று காலை துபாய் நோக்கி புறப்பட்டுள்ளனர். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இருந்து அமெரிக்காவுக்கான நேரடி விமான சேவைகள் இல்லாததால் அவர்கள் துபாய் வழியாக அமெரிக்கா சென்றிருக்கலாம் என விமான நிலைய செய்திகள் தெரிவிக்கின்றன. நாட்டில் ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற்று முடிவுகள் வெளியாகி வரும் நிலையில் தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் இருந்து வந்த நிலையில் இவர்கள் நாட்டில் இருந்து வெளியேறியுள்ளமை பல்வேறு தரப்பினரின் கவனத்தை பெற்றுள்ளது.